திருநெல்வேலி கோடீஸ்வரன் நகர் கோல்டு லயன்ஸ் சங்கம் சார்பில் கபசுர குடிநீர் வழங்கும் முகாம் கோடீஸ்வரன் நகரில் வைத்து இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி கோடீஸ்வரன் நகர் கோல்டு லயன்ஸ் சங்க தலைவர் அஸ்கர் அலி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார தலைவர் வீராசாமி, செயலாளர் பாலசுப்ரமணியன், பொருளாளர் மந்திரமூர்த்தி மற்றும் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர்.
நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கம். Lions Club of Tirunelveli Kodeeswar Nagar Gold சார்பாக வருஷ வருஷம் நாங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நிலவேம்பு குடிநீர் வந்து நம்ம வந்து ரெகுலராக கொடுக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் 600 பேர் மதிக்கத்தக்க மக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் நம்ம Lions Club of Tirunelveli Kodeeswarar சார்பாக நம்ம பண்ணுறோம். கோடீஸ்வரர் நகரில் பிள்ளையார் கோயில் எதிரில். ஸோ இந்த வாரம் மட்டும் இல்லாமல் அடுத்த வாரமும் இதை கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா ஒரு வாரம் சில ஆட்களால் பயனடைய முடியாது. அடுத்த வாரம் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கும். அது போக பஜார்லேயும் எல்லா பக்கமும் டவுன் ஃபுல்லாக சரௌண்டிங்கில் இந்த நிலவேம்பு குடிநீர் எல்லாரும் பயனடைறதுக்கு உண்டான வேலைகளை பண்ணிகிட்ருக்கிறோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நகர் மக்கள் மற்றும் Lions Club of Tirunelveli Gold சங்கத்தின் செயலாளர் மற்றும் பொருளாளர் ஜோன் சேர்மன் வீராசாமி மற்றும் மூர்த்தி அவர்களுக்கு மற்றும் லயன் மெம்பர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. இது வந்து இப்போ வந்து காய்ச்சல் பரவாமல் இருக்க இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே தான் இந்த காய்ச்சல்லாம் வரக்கூடிய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இதை குடிக்கும்போது கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி உடம்புக்கு கூடும். அதனால் எல்லாருமே இதை பயனடையணும். நம்மளை பார்த்து இது எதுக்காண்டி இது டிவிலலாம் ஃப்ளாஷ் பண்ணுங்கிற விஷயங்கள் காரணம் என்னென்னா, இதை பார்த்து எல்லாருமே அதை செய்யணும் ஒவ்வொரு ஏரியாலும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அந்த நோக்கத்தோடு அந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரும் பண்ணுங்க, எல்லாரும் பயனடையட்டும். Thank you, thank you very much, thank you.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
திருநெல்வேலி கோடீஸ்வரர் கோல்டு லைன் சங்கத்தின் சார்பாக பார்த்தோன்னா ஒவ்வொரு வருடம் குளிர்காலத்தில் நிலவேம்பு கஷாயம் வழங்குற முகாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த முகாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பட்டய தலைவர் என் அஸ்கர் அலி மூலிமா ஒவ்வொரு வருடமும் அவர் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தோட சார் சொல்கிற மாதிரி முடிக்காமல் தொடர்ந்து 4 வாரங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல், சளி, தொற்றுகள் வரக்கூடிய காலகட்டம். இதிலிருந்து மக்களை பேணி பாதுகாக்கணுங்கிற அடிப்படையில் செஞ்சிட்ருக்கோம். இது ஒவ்வொரு வருடமும் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நகரில் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நகரோட எல்லா பக்கமும் தொடர்ந்து செய்ய போகிறோம். மக்கள் எல்லாம் பயன்படணும்னு கேட்டுக்கிறேன். Thank you, thank you.